அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாள்லையும் காரியம் நம்ம செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னா நல்ல நாட்கள் பார்ப்போம். எந்த ஒரு காரியத்தையும் ஏமாக்கண்ட ஒரு ராகு காலம் அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆனால் குளிகை காலம், குளிகைன்னு சொல்கிறது வந்து ஒரு சுப காரியத்தை தொடங்கணுன்னா, இப்போ ஒரு வீடு கட்டணுன்னா திரும்பி திரும்பி அடுத்த வீடு கட்டுவோம், பால் காய்ச்சணுன்னா அடுத்து பால் காய்ச்சுவோம். அதனால் அது வந்து சுபகாரியங்களுக்காக தொடங்கப்பட்டது தான் குளிகை. அந்த குளிகன், அதாவது அந்த தொடரை செய்வதற்காக குளிகனை வந்து தொடர்ந்து நமக்கு நல்ல சுபகாரியம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு சனிக்கிழமைகளை மாலை நேரத்தில் அந்த குளிகனை வணங்கி வந்தால், இந்த குளிகன் வணங்கி வந்தோன்னா நிச்சயமாக தங்குதடை இல்லாமல் நடக்கும். சுபகாரியம் எதுனாலும் நல்ல நேரத்தை தேர்ந்தெடுக்கும்போது இந்த குளிகைங்கிறதும் உலக வழக்கத்துப்படி ரொம்ப நல்ல ஒரு நாளாக கருதப்படுகிறது. எந்த நல்ல காரியமும்.